கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே யோபுடைய மூன்று குமாரத்திகளை குறித்து நாம் தியானித்தோம். யோபு ஆபிரகாமுடைய நாட்களில் வாழ்ந்தார் என்பதற்கு ஒரு இரண்டு உதாரணங்களை கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம். முதலாவது காரியம், இவர் ஆபிரகாமுடைய நாட்களில் வாழ்ந்தார் என்பதற்கு யோபு சர்வ வல்லவர் என்கின்ற பதத்தை முப்பத்தோரு முறை பயன்படுத்தியிருப்பார். இதை முற்பிதாக்களாய் காணப்படுகிற ஆபிரகாம், ஈசாக்கும் யாக்கோப்பும் சர்வ வல்லவர் என்ற பதத்தை என்ன பண்ணா பயன்படுத்தியிருப்பாங்க. இரண்டாவது தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலுடைய வரலாறு ஒன்றும் யோபுடைய நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்துல ஒரு இடத்துல கூட காணப்படாது. இரண்டாவது, நியாயப்பிரமாணம் ஒன்றுமும் அதுல இல்லை. ஆகவே இவர் ஆபிரகாமுடைய நாட்கள்ல வாழ்ந்திருப்பார் என்று சொல்லி கடந்த பதிவுல நம்ம தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யோபுடைய மனைவியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். யோபின் சரித்திர புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல யோபுடைய மனைவி சொல்றாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஏன் இங்க யோபுடைய மனைவி தேவனை தூஷிக்க சொல்லுகிறார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, பிசாசு யோபு யோபுனுடைய அறிக்கையும் யோபுடைய பக்தியும் யோபுடைய உத்தமத்தையும் பார்த்து எப்படியாகிலும் யோபு கர்த்தரை தூஷிக்க வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை என்ன பண்ணா பிசாசு கையாளுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோபு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, என் பிள்ளைகள் அதாவது தேவனை தங்கள் இருதயத்துல தூஷித்திருப்பார்களோ என்று சொல்லி அதிகாலையில பிள்ளைகளை எழுப்பி பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொண்டு பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது யோபு உடைய சகோதரருடைய விருந்து உபசரிப்புக்கு போன உடனே பிள்ளைகள் தேவனை தூஷித்திருப்பார்களோ என்று யோபு நம்ம அதிகாலையில எழுந்து பலி செலுத்தி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இப்பவும் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளா இருந்தாலும் கூட தங்கள் அதாவது தங்கள் சொந்த பந்தங்களுடைய விருந்து உபசரிப்புக்கு போகும்போது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவங்க செய்யும்போது அதில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளுவர்களாக நம்மனா காணப்படுறாங்க. அவங்க கூட போய் பட்டாசு வெடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க செய்க கர்த்தருக்கு புறம்பாய் காணப்படுகிற காரியங்களை தங்களை தலையிட்டு கொள்வாங்க. இதெல்லாம் சத்தியத்தை அறிந்து செயல்படுகிறபடினால அங்க தேவனுடைய நாம நம்மனா தூஷிக்கப்படுகிறது. இந்த காரியம் யோபுடைய பிள்ளைகளுக்குள்ள காணப்பட்டு இருக்குமோ என்று சொல்லிதான் என் பிள்ளைகள் தேவனை இருதயத்துல தூஷித்திருப்பார்கள் என்று அதிகாலையில் எழுந்து பிள்ளைகளை பலி செலுத்தி, அதாவது தேவனுக்கு பலி செலுத்தி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறத நம்மனா பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இதை தான் பிசாசு பார்த்தான், எப்படியாக பிள்ளைகளை கூட தங்கள் இருதயத்தில் தேவனை தூஷிக்க கூடாது என்று சொல்லுகிறானே. ஆகவே யோபு பிசாசு தூஷிக்க பிசாசு யோபு என்ன பண்றானா, தேவனை தூஷிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை என்ன பண்ண கையாளுகிறான். அது மாத்திரமல்ல, யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல கர்த்தரும் யோபு குறித்து சாட்சி கொடுக்கிறார், உத்தமன் என்று என்ன பண்ண சாட்சி கொடுக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளை, பிசாசு கையாண்டதானே முதல் காரியம் யோ தேவனிடத்துல போயிட்டு யோபு குறித்து என்ன குற்றப்படுத்தினான்னா, நீ உத்தமன் என்று சொல்றியே, தன் இருதயத்துல பிள்ளைகள் கூட தேவனை தூஷியாதபடி பலி செலுத்தி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறான் என்று சொல்லுகிற ஆண்டவரே, அவனுக்கு நீங்க அதாவது சொத்தை ப்ராப்பர்ட்டியை கொடுத்து அதை எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க, வேலை அடித்து வைத்திருக்கிறீங்க. அதனாலதான் உம்மை தூஷிக்க மாட்டான். ஆகவே நான் தொடுவேனானா, சொத்தை தொடுவேனானா, அவருடைய ஆஸ்தியை அழிப்பேனானா, உம்மை தூஷிப்பான் என்று என்ன சொல்லுகிறத பிசாசு சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதே யோபு ஒன்று ஒன்பதுல பிசாசுக்கு தெரியுதுங்க, யோபுக்கு யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார் என்று தெரியுதுங்க. தேவ பிள்ளைகளே, நம்மளை நம்மையும் நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய ஊழியத்தையும் கர்த்தர் தமது பிரசன்னத்தினால என்ன பண்ண வேலி அடைத்து வைத்திருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் நம்ம பயப்பட தேவையில்ல. கர்த்தர் அனுமதித்தா தான் பிசாசு தொட முடியுமே தவிர இல்லைன்னா தொடவே முடியாதுங்க. இதை தான் பிசாசு சொல்றான், நான் தொடுவேனானா அதாவது உம்மை தூஷிப்பானோ பாரும் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். இதுதான் தேவ தேவ பிள்ளைகளை அப்பவும் கூட யோபு குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என்ன பண்ண தூஷிக்கவில்லை என்று. அதாவது யோபு முதலாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தரை நம்ம கர்த்தர் எடு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லி நாவுனால கூட பாவம் செய்யாதபடி தன்னை என்ன பண்ணனா யோபு காத்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பிசாசு தான் செய்கிறான் இவ்வளத்தையும். ஆனா யோபுக்கு பிசாசு செய்கிறான்னு தெரியாது, கர்த்தர் செய்கிறார் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தினாரே தவிர, ஆனா கர்த்தரை என்ன பண்ண தூஷிக்கவே இல்லை. முத குற்றச்சாட்டு முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல சொல்றான், அப்போது உண்மை என்ன பண்ணுவானா தூஷிப்பானோ பாரும் என்று என்ன பண்ணா பிசாசு சொல்லுகிறத பார்க்கிறோம். இரண்டாவது தேவ பிள்ளைகளை, இரண்டாவது குற்றச்சாட்டை என்ன வைத்தானா, சொத்து போனாலும் யோபு சம்பாதித்துக் கொள்வதற்கு தேவையான திடகாத்திரமான சரீரம் இருக்கிறது, ஆகவே அவன் சரீரத்தை நான் தொடுவேனா ரெண்டு ஐந்துல உம்மை தூஷிப்பான பாரும் என்று சொல்லுகிறதை பிசாசு பார்க்கிறோம். அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, சரீரத்தை மட்டும் தொட அனுமதிக்க கொடுக்கிறாரு, ஜீவனத்தோட அனுமதி கொடுக்கல. இது யோபு இரண்டாம் அதிகாரம் ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, அதாவது உச்சந்தாளம் முதற்கொண்டு உள்ளங்கால் வரைக்கும் பருக்களாகவே என்ன பண்ணா பிசாசு ஏற்படுத்தினா. தேவ பிள்ளைகளை, இன்னார் வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களால இது யோபுக்கு வந்த பருக்கள் வியாதி என்னவென்று கண்டுபிடிக்கவே முடியல. காரணம் என்னன்னா அது பிசாசு கொடுத்ததாக என்ன பண்ணா இருக்கிறது. இதை பார்த்த உடனே இதை பா இப்படி இருந்தும் கூட யோபு தேவனை என்ன பண்ணா தூஷிக்கவே இல்லை. பிசாசு பார்த்தான், அதாவது எப்படியாகிலும் யோபு கர்த்தரை தூஷிக்க பண்ண வேண்டும் என்பதற்காக யோபுடைய மனைவி என்ன பண்ணா தூண்டி விடுகிறத பார்க்கிறோம். அவங்க சொல்றாங்க இரண்டாம் அதிகாரம் யோபு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, பிசாசு சொன்ன அதே வார்த்தையை யோபுடைய மனைவியும் சொல்றாங்க. என்ன பிசாசுடைய வா பிசாசு சொன்ன வார்த்தைன்னா, யோபு முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல உம்மை தூஷிப்பான பாரும் என்று சொல்லுகிறான். இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல உம்மை தூஷிப்பான பாரும் என்று சொன்னது போலவே, அதை யோபுடைய மனைவியும் கூட அதாவது தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, யோபுக்கு முதல் அதிகாரத்துல வந்த இந்த சோதனை கடைசி அதிகாரம் வரைக்கும், கடைசி அதிகாரத்தில் தான் முடிகிறது. யோபுடைய சோதனை நாட்கள் எட்டு மாதமாக காணப்படுகிறது. யோபுடைய மனைவியை குறித்து இரண்டாம் அதிகாரத்திலும் பிறகு கடைசி அதிகாரத்திலும் சொல்லப்படுகிறது. யோபுடைய சோதனை காலம் முடிந்த பிற்பாடு அதே மனைவிடத்துல யோபு பத்து பிள்ளைகளை என்ன பண்ண பெற்றெடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோபுடைய மனைவிக்கு யோபு என்ன பெயர் வைக்கிறாருன்னு சொன்னா அவங்களுடைய பெயர் வேதத்துல கொடுக்கப்படல. யோபு சொல்றார், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிற, தேவன் கையில நன்மை பெற்ற நாமும் தீமை பெறக்கூடாது என்று சொல்லி, அதாவது கர்த்தரை என்ன பண்ண மகிமைப்படுத்தினார், தன் நாவுனால கூட பாவம் செய்யவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த சோதனை எதற்காக என்பதை நம்ம தியானித்தோம். முத முதலாம் அதிகாரம் யோபு முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல யோபு தன் பிள்ளைகள் எங்க தேவனை தூஷித்து இருப்பார்களோ இருதயத்துல சொல்லி பலி செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார். ஆண்டவரும் சாட்சி கொடுக்கிறார். முதலாம் அதிகாரம் அதாவது எட்டாம் வசனத்துல யோபு உத்தமன் என்று. இதைதான் பிசாசு பார்த்தான், யோபு கர்த்தரை தூஷிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல போயிட்டு சொத்து தொட்டா அதாவது உம்மை தூஷிப்பான பாரும் என்று சொல்லுகிறான். ரெண்டாவது தேவ பிள்ளைகளை, அவனுடைய சரீரத்தை தொட்டா உம்மை தூஷிப்பான பாரும் என்று சொல்லுகிறான். அப்பவும் யோபு கர்த்தரை தூஷிக்கல, மனைவியை தூண்டி விடுகிறான். அப்பவும் யோபு கர்த்தரை தூஷிக்கல. இருபத்தி ஏழாம் அதிகாரம் யோபு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, யோபு தன் ஆவி பிரிய மட்டும் உத்தமத்தை விட்டு விலகவில்லை என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஐம்பது வயதுல துவங்கி கடைசி அதிகாரம் எட்டு மாதத்து வரைக்கும் இந்த பிரச்சனை காணப்பட்டது. ஆனாலும் யோபு கர்த்தரை தூஷிக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பிசாசு இந்த இடத்துல வெக்கப்பட்டு போனாங்க. தேவ பிள்ளைகளே, எந்த காரணத்து கொண்டும் கர்த்தருடைய பிள்ளைங்க இருதயத்திலும் சரி நாவுனாலும் சரி மறுதலிக்கவோ அல்லது தூஷிக்கிற காரியத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யக்கூடாதுங்க. அது தூஷிப்பது மறுதலிப்பது அது பிசாசு நமக்கு வைக்கிற கண்ணில அகப்பட்டுக்குன்னு இருக்கிறாங்க. அதனால அப்பேற்பட்ட ஒரு எண்ணம் ஒரு பாவத்துல நம்ம காணப்படுவோம்னா, இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை நம்ம பிசாசுடைய கண்ணில் அகப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லி அதை அறிக்கை செய்து விட்டு வெளியே வாங்க. கர்த்தர் உங்களை யோபுவை அதாவது முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவார். தூஷிக்கிறது காரியம், அதாவது மறுதலிக்கிற காரியம் தேவனுடைய பார்வையில பெரிதா இருக்கிறது. ஆகவேதான் யோபுவை அதாவது எப்படியாகிலும் தூஷிக்க ப கர்த்தரை தூஷிக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை கையாடினாலும் கூட யோபு தன் ஆவி பிரிய மட்டும் கர்த்தரை தூஷிக்கலைங்க. இதை தான் அவங்க நண்பரிடத்துல, யோபுடைய நண்பரிடத்துல சொல்றாரு, என் தாசனாகி யோபு பேசினது போல நீங்க நிதானமா பேசல, என் கோபம் உங்கள் மேல் மூளாதபடிக்கு உங்களுக்காக பலி செலுத்தும்படி அதாவது யோபுனிடத்துல போயிட்டு காளைகளை ஆடுகளை கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, யோபு கர்த்தரை தூஷிக்கவே இல்லைங்க. அந்த பிசாசு அவர் ஜெயித்த நிமித்தமா ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையை தராருங்க. ஒரு நன்மை, அதாவது எத்தனை ஆடுகள் மாடுகள் இருந்ததோ ஏ கழுதைகள் இருந்ததோ அது ரெட்டிப்பாய் கொடுத்தது மாத்திரம் இல்லை பாருங்க. ரெண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதமா ரெட்டிப்பா கொடுத்தார். முதல்ல குடும்பத்துக்கு மட்டும்தான் ஆசானாக இருந்தார் யோபு ஒண்ணு ஐந்துல. இப்ப பாத்தீங்கன்னா யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்துல இருந்து வாசித்து பார்ப்போம்னா நண்பர்களுக்கு ஆசானாக இருக்கிறார். ஆகவே ரெட்டிப்பான நன்மை என்ன பண்ண பெற்றதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்போம் என்கின்ற தலைப்புல ஒரு மூன்று காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஆபிரகாம் தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு எழுபத்தைந்து வயதுல ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார், பிள்ளையும் தருவேன் என்று. ஆனா இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு கர்த்தர் சொல்றாரு, எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு வருஷமும் ஆபிரகாமிடத்துல கர்த்தர் உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். இல்லாத பட்சத்துல இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு தொண்ணூத்தி ஒன்பது வயதான பிற்பாடு ஆண்டவர் சொல்றார் ஆபிரகாமை பார்த்து, எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்று சொல்லுகிறார். அப்போ ஆபிரகாம் என்ன காரியத்துல உத்தமத்தை தவறி போனார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கானானுக்கு வந்த பிற்பாடு இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கு தருவேன் என்று சொன்னார். அவர் அங்க இல்லாம தெற்கே போகிறார். பஞ்சம் இன்னும் தெற்கே போன உடனே எகிப்துக்கு போகிறது என்ன பண்ணா பார்க்கிறோம். ஆக முதல் காரியம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல இல்ல, உத்தமத்தை தவறினார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல பலி செலுத்துகிறார், நித்திரை பண்ணுகிறார். காகங்கள் ஆகாயத்து பறவைகள் வந்து பலி பொருள் என்ன பண்ண தீட்டுப்படுத்துகிறது. பலியில என்னன்னா உத்தமம் இல்லாதவராய், பலி செலுத்துகிறதுல உத்தமம் இல்லாதவர்களாய் காணப்பட்டார். மூன்றாவது, சாராளம்மா இடத்துல உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன் என்று சொல்லுகிறார். இவரு ஆகார் இடத்துல பிரவேசிக்கிறத பார்க்கிறோம். மூன்று காரியத்திலும் இவர் உத்தமத்தை தவறுனதுனாலதான் ஒவ்வொரு வருஷமும் கர்த்தர் இவரிடத்துல எதிர்பார்க்கிறார். இல்லாத பட்சத்தில் தான் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு கர்த்தர் சொல்றாரு, எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்று சொல்லுகிறார். காரணம் என்ன? திரளாய் பெருக பண்ணு. இதுதான் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, முத குறிப்பு, தேவனுக்கு முன்பதாக ஆராதிக்கிறதுலும் சரி, வா கர்த்தருடைய கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தத்திலும் சரி, ஆண்டவருக்கு நம்ம செய்கிற ஊழியத்திலும் சரி, ஆவிக்குரிய காரியத்திலும் சரி, உத்தமத்தை விட்டு விலகாத தேவ பிள்ளைகளா நம்ம காணப்படுவோம்னா கர்த்தர் நம்மளை திரளாய் பெருக பண்ணுவாருங்க. ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணாரோ அதை நிச்சயமா நிறைவேற்றுவார். அதுக்காக நம்ம சோர்ந்து, அதாவது உத்தமத்தை விட்டு விலகிட்டோம்னா தேவனுடைய உடன்படிக்கை மீறுகிற பிள்ளைகளா இருப்போம். உத்தமத்துல இருப்போம். கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவாரு. அப்படி இல்லாத பட்சத்துலதான் ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றார், எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனா இரு என்றார். தேவ பிள்ளைகளே, நாம் உத்தமமா இருப்போம். கர்த்தர் நம்மளை திரளாய் பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். இரண்டாவது காரியம், தன்னைத்தானே புகழ்கிறவன் உத்தமன் அல்ல என்று ரெண்டு கொரிந்தியர் பத்து பதினெட்டுல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தன்னைத்தானே புகழ்கிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனும் உத்தமன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இதை யாரு சொல்லுகிறார்னா பதினேழாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவா பாராட்ட கடவான் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை நாமே மேன்மை பாராட்டி கொள்வோமானா அவர்கள் உத்தமர் அல்ல என்று வேதத்துல இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஜெபம் பண்ணி தான் அவங்களுக்கு சுகம் கிடைச்சது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுங்க, என்னாலதான் அவங்க உருவாக்கப்பட்டாங்க, நான் கற்றுக் கொடுத்து தான் அவங்க பெரிய ஆள் ஆனாங்கன்னு சொல்லி தன்னைத்தானே உயர்த்துகிற காரியம் தேவனுடைய பார்வையில் அது உத்தமம் இல்லைங்க. கர்த்தரா அது வந்து அவங்க கர்த்தரை த கர்த்தருக்கு மேன்மை பாராட்டாம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய மேன்மையை இவங்க எடுத்துக்கொள்ளுகிறதுனால தான் இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தன்னைத்தானே புகழ்கிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனும் உத்தமன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் யாரை புகழ்ந்தார்னா தாவீதை புகழ்ந்தார். என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று அவனா புகழ்ந்தார். ஆகவேதான் தாவீதுடைய சந்ததி பார்த்தீங்கன்னா இன்னும் அரசாட்சி செய்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தன்னைத்தானே புகழ்கிறவன் உத்தமன் இல்லைங்க. அப்பேற்பட்டவனை கர்த்தர் ஊழியத்திலையும் வைக்க மாட்டாரு, குடும்ப வாழ்க்கையிலும் வைக்க மாட்டாரு, ஆவிக்குரிய ரீதியிலும் கர்த்தர் வைக்க மாட்டாரு. அவங்கள தள்ளி விடுகிறவராக இருக்கிறார். கடந்த நாட்கள்ல ஒருவரை குறித்து பார்க்கிறோம், தன்னை அதாவது பெரியாளா உயர்த்திக்கினே வந்தாரு, எந்த ஊழியக்காரும் மதியாதவராய் காணப்பட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா விழுந்து போனவராய் இருக்கிறார் என்று சொல்லி பலர் அவரை குறித்து குற்றச்சாட்டு வைக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, தன்னைத்தானே உயர்த்துகிறவன் புகழ்கிறவன் அவன் உத்தமன் அல்ல. நீங்களும் நானும் தாவீதை கர்த்தர் எப்படி புகழ்ந்தாரோ நம்மளை கர்த்தர் புகழ்ந்தாதாங்க நம்ம உத்தமங்க இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது காரியம், எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், உத்தமமா என்னை பின்பற்றின காலேப்பும் யோசுவாவும் கானானுக்குள் பிரவேசிப்பார்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றணுங்க. மாய்மாலம் நமக்கு இருக்கவே கூடாதுங்க. அப்பேற்பட்டவங்க தான் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்க உத்தமமாய் காணப்படலை. ஆகவே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு ஆணையிட்ட தேசத்துல அவர்கள் பிரவேசிப்பது இல்லை என்று சொல்லி தன்னுடைய கோபத்தினால் என்னவனா ஆணையிட்டார் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றணுங்க. அப்பதான் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியத்தை நம்ம சுதந்தரிக்க முடியும். இல்லை என்றால் உத்தமம் இல்லைன்னா அவங்க மேல கர்த்தருடைய கோபம் வருகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோங்க. மூன்று உத்தமத்தை பார்த்தோம். ஒன்று, ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றார், உத்தமமாய் என்னை பின்பற்று, உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, தேவ பிள்ளைகளை, கர்த்தரால புகழப்படுகிறவனே உத்தமன் என்று பார்த்தோம். மூன்றாவது, உத்தமமாய் பின்பற்றினா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள்ள போக முடியும் என்று பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, கொஞ்ச நேரம் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்தையா, பேசுனீங்க ஐயா, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் எங்களோடு இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.